புத்தகங்களை திறக்கும் போது வாசனை ஏன் வருகிறது தெரியுமா? புத்தக காகிதம் மரக்கூழால் வுட் பல்ப் தயாரிக்கப்படுகிறது. இதில் உள்ள செல்லுலோஸ் மற்றும் லிக்னின் என்ற இயற்கை பொருட்கள் காலப்போக்கில் சிதைந்து வாசனை உருவாகிறது. இந்த வேதிப்பொருட்கள் சிதையும் போது வாசனை கொடுக்கும் தன்மையுள்ள வாயுக்கள் விஓசிஸ் வெளியேறுகின்றன. அதுவே நம் மூக்குக்கு வாசனையாக தெரிகிறது. பழைய புத்தகங்களில் வனிலின், பென்சால்டிஹைடு, டோலுயின் போன்ற ரசாயனங்கள் உள்ளன. இது வனிலா போன்ற மென்மையான பழைய வாசனை கொடுக்கும். புத்தகங்களில் பயன்படுத்தப்படும் மை மற்றும் ஒட்டும் மருந்துகளும் வாசனை தரும். குறிப்பாக புதிய புத்தகங்களில் இதன் வாசனை கூடியிருக்கும். புத்தகங்கள் தூசி, ஈரப்பதம், மரம் அல்லது தோல் வாசனையை உறிஞ்சி வைக்க முடியும். இது கூடுதலாக வாசனையை பாதிக்கலாம். புதிய புத்தகங்களில் இங்க் மற்றும் காகிதத்தின் புதிய தன்மை காரணமாக கம்பமுள்ள வாசனை தெரிகிறது. புத்தக வாசனை ஒரு நினைவூட்டும், மனதை கவரும் நுணுக்கமான அனுபவம். வாசகர் மனதில் நாஸ்டால்ஜியா, பழைய நினைவுகள் தரும். பழைய புத்தக வாசனையை விரும்புபவர்களுக்கு ஓல்ட் புக் ஸ்மெல் வாசனை ஊசல்கள், கேண்டில்ஸ், பெர்ஃப்யூம்ஸ் கூட சந்தையில் கிடைக்கின்றன.